ஹலோ மக்களே, நாங்கள் புட்லூர் கோவிலுக்கு வந்திருக்கோம். கோவிலுக்கு போகிற வழியில் நம்ம ரெண்டு பக்கமும் கடைங்க நிறைய இருக்குது. கடைங்களில் வளையல், எலுமிச்சை பழம், பூ மாலை, தேங்காய், பூ, கற்பூரம் எல்லாமே நம்மளுக்கு கோவில் வெளியிலேயே கிடைச்சிரும் நம்மளுக்கு. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் வைக்கிறதுக்கு மண்டபமும் இருக்குது நம்மளுக்கு. அம்மனுக்கு செலுத்தக்கூடிய புடவையும் நம்மளுக்கு அங்கே கிடைக்குது. தங்கறதுக்கு இடமும் வசதியும் இருக்குது. குளியல் அறையும் இருக்குது நம்மளுக்கு. காரோட வர்றீங்கன்னா கார் வசதியும் விடுறதுக்கு இடம் இருக்குது நம்மளுக்கு. இங்கே குடும்பத்தோடு வந்து தரிசனம் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு மகிழ்ச்சியாக நம்ம வாழலாம், குடு சந்தோஷமாகவும் இருக்கலாம். நம்ம இங்கே கார் பாஸ் பஸ் வசதியும் இருக்குது, ட்ரெயின் ட்ரெயின் வசதியும் இருக்குது, ஆட்டோ வசதியும் இருக்குது. இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு எல்லா வசதியும் நம்மளுக்கு இருக்குது. வந்து பாருங்கள், தரிசனம் பண்ணுங்கள், மன மகிழ்ச்சியாக நம்ம போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.